Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கீரை கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தடில் கீரை கூட்டு ரெசிபி போட்டிருக்கிறேன். இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை கீரையெல்லாம் போட்டு ஒரு புது மெத்தடில் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான ரெசிபின்னு கூட சொல்லலாம். இந்த கீரை கூட்டை நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். காரக்குழம்பு, வத்தக்குழம்பு, ரச சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். சப்பாத்தியோட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த கீரை கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ கீரை கூட்டு பண்ணுறதுக்கு கடலையும் பருப்பும் வேக வச்சுக்க போகிறோம். இதுக்காக நான் எடுத்திருக்கிறது கருப்பு கலர் கொண்டக்கடலை. அரை கப் அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடையே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பாசிப்பருப்பும் சேர்க்கலாம். பாசிப்பருப்புக்கு பதிலாக கொஞ்சமாக நீங்கள் துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு பருப்பும் போடுறப்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 3லேருந்து 5 விசில் கொண்டக்கடலை நல்லா பக்குவமாக சாஃப்டாக வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 5 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம கருப்பு கலர் கொண்டக்கடலை பயன்படுத்தி இருக்கிறதுனால உங்களுக்கு வெந்த தண்ணி இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரே ஒரு கொண்டக்கடலை எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம கீரை சேர்த்தோம்னா கரெக்டாக வரும். இப்போ நம்ம இதுலேயே வந்து கீரையும் வேக வச்சு செய்ய போகிறோம். இதுக்காக நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கிறது பசலைக்கீரை எடுத்திருக்கிறேன். பசலைக்கீரைக்கு பதிலாக உங்கள்கிட்ட எந்த கீரை இருக்குதோ, சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, அதே மாதிரி பருப்பு கீரை எதுவாக இருந்தாலும் இதுக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கினது ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. இப்போ குக்கர் கொஞ்சம் நிறக்க நிறக்க இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு சுண்டி வந்துடும். இப்போ இதுலேயே 3 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து பெருங்காய பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறப்ப கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் சுருண்டு வரட்டும். ஒரு முக்கால் வாசி குக்கரில் சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏற்கனவே பருப்பு வேக வச்ச தண்ணியும் இருக்குது. அதிகமாக வச்சிட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போ திரும்பவும் இதை குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு விசில் தாங்க விட்டுருந்தேன். இப்போ ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை நல்லா வெந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கும். சில பேர் நீங்கள் கீரையை குக்கரில் வேக வச்சிங்கன்னா நேரம் மாறிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இல்லைங்க. நல்லா பக்குவமாக ஈஸியாகவும் நமக்கு வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். லைட்டாக உங்களோட கரண்டியாலேயே அந்த கீரையும் பருப்பையும் மசிச்சு விடுங்க. மத்துலாம் போட்டு கடைய வேண்டாம். இப்போ இதை வந்து ஒரு தாளிப்பு கொடுத்து ஒன்று சேர்த்து விட்டுறலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் ஒரு 1.25 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. அது பொரிஞ்சிட்டு இருக்கப்ப காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா, நான் ஒரு 3 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்னொரு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் போட்டு இதை நல்லா பொரிஞ்சு செவக்க விடுங்க. இது நல்லா செவந்ததுக்கு அப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தை பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்பே இந்த கீரை கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு, இப்போதைக்கு ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். பிறகு நம்ம செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் வேணும்னா நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு அரை டீஸ்பூன் சீரக பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போட்டு வதக்க வேண்டாம். நல்லா கலந்து விட்ட உடனேயே வேக வச்ச அந்த கீரையும் சேர்த்துக்கலாம். கீரைக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நமக்கு பக்குவமாக ஊற்றிருக்கிறதுனால கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் குறவாக இருக்குது, அதனால் இன்னொரு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து கலந்து விட்டு இன்னொரு ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இது இன்னுமே கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இதில் வந்து நம்ம அரிசி மாவு கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். சப்போஸ் இன்னும் கொஞ்சம் குழகுழப்பாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அரை டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செக் பண்ணி பாருங்கள். நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டாங்க. இந்த அரிசி மாவு ஃப்ளேவர்லாம் கிடைக்காது. நல்லா எல்லாம் பைண்டிங் ஆகி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவை வந்து கூடுதலாக இருக்கும். திரும்ப திரும்ப செய்வீங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த கீரை கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.